வணக்கம், நான் உங்கள் கரண் France இலிருந்து. இன்றைக்கு வந்து தோட்டத்துக்கு போயில, அதுக்கு பதிலாக வந்து வீட்டில் வந்து விதை போடுறேன். ஏற்கனவே விதை போட்டு வச்சுருக்கிறேன். அதாவது வந்து மிளகாய் விதை, அது கொஞ்சம் முளைச்சி வந்திருக்கு, அதை காமிக்கிறேன். அதோட வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அவரை, பெரிய அவரை வந்து நாலு விதை போட்டேன்னா நாலும் அருமையாக வந்திருக்கு, அதையும் காமிக்கிறேன். அதோட இன்றைக்கு வந்து பீன்ஸ் வந்து நேற்று ஊற வச்சேன் நான் இருபத்தி நாலு மணி நேரம். அப்போ அதை வந்து இன்றைக்கி நட போடுறேன். அதாவது விதையை வந்து மண்ணில் போட்டு வீட்டிலேயே வந்து அதை பாதுகாத்து பிறகு வந்து முளைச்ச பிறகு எடுத்துகிட்டு போய் தோட்டத்தில் நடலாம். என்ன சொன்னால் இந்த குளிர் இருக்கிறதுனால வந்து இந்த மாதிரி தான் செய்யலாம். நாங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து விதையை வந்து பராமரித்து வளர்த்து ஜன்னல் ஓரம் வந்து வெயில் படுற இடம் மாதிரி வச்சா அது பாட்டுக்கு நல்லா வரும் விதை. இன்றைக்கும் அதே மாதிரி தான் கொஞ்சம் மல்லி மல்லி எங்களோட தேவைக்கு வீட்டிலேயே வந்து நாங்கள் விதையை போட்டு நாங்கள் வீட்டு தேவைக்கு பாவிக்கலாம். அதே மாதிரி வெந்தயம், வெந்தய கீரை அதையும் இன்றைக்கு போட போகிறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி போடுவோம், என்ன மாதிரி செய்கிறேன்றதை காமிக்கிறேன். ஓகே,
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மிளகாய் நான் விதை போட்டது, இது ரெண்டு கிழமை ஆச்சு. இது வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் இந்த மிளகாய் இந்த விதையை ஊற வச்சு பிறகு வந்து இந்த சாடியில் போட்டு இப்படி வளர்க்குறேன். இது வந்து வெளியில் குளிர் இருந்ததுனால வந்து நான் வீட்டுக்குள்ளே தான் ஜன்னலோரம் வெயில் படுற மாதிரி வச்சு அப்பப்போ தண்ணி விட்டு இந்த மாதிரி வளர்ந்து வந்துருச்சு. இது கிட்டத்தட்ட இன்னொரு ஒரு மூன்று கிழமை ஒரு மாதம் ஆகணும். ஆகினா தான் ஓரளவு வளர்ந்த பிறகு ஒரு குறைஞ்சது வந்து இந்த இதில் வந்து ஒவ்வொன்றுலேயும் ஒரு அஞ்சு இலை இருக்கணும். அஞ்சு இலை வந்தால் தான் அது வந்து நல்லா வளர்ந்ததுக்கு கொண்டு போய் நடுறதுக்கு கணக்காக இருக்கும். அப்போ அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விதை வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் நான் ஊற வச்சு போட்ட விதை, அதனால் விதை வந்து சீக்கிரமாக முளைச்சி வந்துருச்சு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து பாருங்க, இது வந்து மண் வந்து இது வந்து எல்லா பசலையும் கலந்த மண். இது வந்து இந்த கஃபூர் லுக்லேர், இந்த France இல் வந்து கஃபூர் லுக்லேர் எல்லாம் அந்த சூப்பர் மார்க்கெட்டில் அந்த அதுகளில் வந்து இருக்குது, அங்கே வாங்கலாம். அப்போ அந்த அந்த அது வந்து எல்லாம் கலந்துருக்கிறதுனால இப்போ நாங்கள் பயிர் நடைக்கில் வந்து அது வந்து நல்லா வரும். அதால தான் இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இது வந்து பாருங்க, இது வந்து பெரிய அவரை ஒரு நாலு விதை போட்டு நான் நாலு விதையும் வந்துருச்சு. இது வந்து போட்டு ஒரு கிழமை தான். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தெட்டு மணி நேரம் இந்த விதையை ஊற வச்சு தான் எடுத்து போட்டேன் நான், அது வந்துருச்சு. இதுக்குள்ள வந்து பாவலும் விதை போட்டேன் நான். அதில் இப்போ ஒரு பாவல் தான் ஒரு விதை வந்திருக்குது. அது பாவல் கொஞ்சம் லேட்டாக தான் வரும். அதுவும் வந்த அப்புறம் கொண்டு போய் நடவணும். பார்த்தீங்களா, இந்த பாருங்க, இது வந்து நாலு நாலும் நட்டு நல்லா வந்துச்சுன்னு சொன்னால் அது எக்கச்சக்கமான காய் தரும். அப்போ அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து பாருங்க, இதில் வந்து வெந்தயம் வந்து ஒரு பத்து நிமிஷமாக ஊற விட்டுருக்கிறேன், அதை இப்போ போட போகிறேன். அதோட வந்து இந்த மல்லி தனியாக மல்லி வந்து லேசாக வந்து அப்படி கட்டையால் வந்து உருட்டி போட்டு வச்சுருக்கேன்னு சொன்னால் ரெண்டாக உடைஞ்சா மல்லி வந்து விதை வந்து நல்லா முளைச்சி வரும். அதுக்காக இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நாற்பத்தெட்டு மணி நேரம் ஊற வச்ச இது பீன்ஸு ரெண்டு வித ரெண்டு விதமான கலரில் இருக்குது, வெள்ளையும் இருக்குது கருப்பும் இருக்குது. அதோட வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எங்களோட ஊர் வெண்டி, அதையும் ஊற வச்சுருக்கேன். போட்டு பார்ப்போம், வந்துச்சுன்னு சொன்னால் விதை முளைச்சுன்னா கொண்டு போய் நட்டு கொஞ்சம் வெண்டியும் எடுக்கலான்றதுக்காக இப்போ வந்து இது எல்லாத்தையும் இப்போ நட்டு எடுக்க போகிறேன். வாங்க பார்ப்போம். நான் இதில் வந்து பாதி சாடியில் வந்து ஒரு பக்கம் வந்து மல்லி போட போகிறேன், ஒரு பக்கம் வந்து வெந்தயம். அப்போ இந்த பக்கம் இந்த பாருங்க, இந்த மாதிரி மல்லியை வந்து இப்படி பரவலாக, சரியா, இந்த மாதிரி பரவலாக ஒரு பக்கம் பாதி தான் போட போகிறேன். அது கொஞ்சம் கூட இருந்தாலும் பிரச்சனை இல்லை, என்ன சொன்னால் அது சேர்ந்து வளர்ந்து வரைக்குள்ள வந்துடும். சரியா, இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இதுக்கு மேலே கொஞ்சம் த மண்ணை பாருங்கள், இந்த மாதிரி மண்ணை தூவி போட்டு பிறகு வந்து இதுக்கு வந்து தண்ணி பிறகு ஊற்றணும், அதை காமிக்கிறேன். இப்படி இந்த மாதிரி மண்ணை போட்டு மூடிடுவோம். சரியா, மூடி போட்டு இப்போ இந்த பக்கம் வந்து வெந்தயத்தை போட போகிறேன். அப்போ வெந்தயம் போடுறதுக்கு அதையும் எப்படி போடுறேன்னு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து நான் தண்ணியில் ஊற வச்சது தானே, இது ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சது. அதை வந்து இந்த பக்கம் போடுவோம். சரியா, அதுவும் எல்லாம் கலந்து வரட்டும். ஒருக்கா மண்ணில் போட்டதுக்கு பிறகு இந்த மாதிரி போட்டுட்டு எல்லாத்தையும் போடுவோம். சரியா, போட்டுட்டு அதை வந்து மண்ணோட வந்து உள்ளே சேர்கிற மாதிரி கலந்துருவோம். சரியா, அப்போ எல்லா இடமும் பரவலாக போயிடும். சரியா, போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து நான் ஒரு என்ன ஒரு கொஞ்சம் மண் போட போகிறேன். மண் போட்டுட்டு மேலே தண்ணி ஊற்றி விட்டால் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இதுக்கு வந்து தண்ணியை விடுவோம். தண்ணியை வந்து வடிவாக எல்லாம் இது வந்து முதல் முதல் கிழமை ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி மேலே நீங்கள் விடணும். அப்போ தான் அந்த ஈரம் பட்டு விதைகள் வந்து நல்லா வரும். அதனால் வந்து இந்த மாதிரி செய்யணும். சரி, இந்தியாவில் வந்து நான் இந்த இதில் வந்து இந்த பீன்ஸு விதையும் பீன்ஸ் விதை போட போகிறேன். இது தனியாக போட போகிறேன். இதில் வந்து ஒரு பக்கம் வந்து கருப்பு விதையும் ஒரு பக்கம் வந்து வெள்ளை விதையும் போட்டு பார்க்க போகிறேன். அது இந்த முறை தான் முதல் தடவையாக போட போகிறேன் இந்த கருப்பு விதை. அது எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி இந்த சின்ன எண்ணுக்குள்ள வந்து இதுக்குள்ள வந்து தண்ணியை முதல் கொஞ்சம் விட்டுட்டு இதுக்குள்ள வந்து வெண்டி விதையை போட போகிறேன். எல்லாம் ஒரு புது முயற்சி தான், செய்து பார்ப்போம். அப்போ இதில் கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாக இருந்தது தான் உள்ளே வந்து விதையை ஊண்டும் போது நல்லா இருக்கும். சரியா, சரி, இப்போ விதை ஊண்டுகளை காமிக்கிறேனே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த விதையை இந்த மாதிரி போட்டுட்டு இந்த விதையை வந்து பாருங்கள், ஒரு பக்கம் கருப்பு விதை ஒரு பக்கம் வெள்ளை விதை போட்டுட்டு இந்த விரலால் வந்து ஒவ்வொன்றையும் இந்த மாதிரி உள்ளே அமர்த்தி விடுவோம். அமர்த்தி விட்டு போட்டு மேலே மண்ணை மூடலாம். சரியா, இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் அமர்த்துவோம். அமர்த்தி போட்டு எல்லாத்தையும் காமிக்கணும் எப்படின்னு சொல்லி. அப்போ இந்த மாதிரி அமர்த்திட்டேன் உள்ளுக்குள்ள எல்லாத்தையும் அமர்த்தி போட்டு மேலே வந்து மண்ணை போடுவோம். இப்படி மண்ணை மேலே சுத்த வர பரப்பி போட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் மேலே தண்ணி ஊற்றி விடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் விதையை வந்து உள்ளே நான் அமர்த்தி விட்டுட்டு இப்போ மேலே மண் போட்டுட்டேன். மண் போட்டுட்டு மேலே வந்து இந்த மாதிரி தண்ணியை வந்து சுத்த வர கொஞ்சம் ஈரமாக்கி விட்டால் சரி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு வாங்கோ. அப்போ அந்த ஈரம் இருக்கைகளை வந்து விதை வந்து முளைச்சி வரும். நீங்கள் செய்து பார்க்குறேன்னா அப்படி செய்து பார்க்கலாம். நானும் இது முதல் தடவை தான் செய்து பார்க்க போகிறேன். உங்களோட சேர்ந்து நானும் பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதி மல்லி பாதி வெந்தயம் போட்டிருக்கு. இப்போ வந்து இந்த சின்ன ரெண்டு கிளையும் வந்து சின்ன ரெண்டு கிளையும் வந்து இந்த பாருங்க, இந்த வண்டி விதை இருக்குல்ல, இதை வந்து எல்லாத்தையும் வந்து பரவலாக வந்து உள்ளே வந்து புதைச்சி போட்டு கொஞ்சம் மேல் மண் போட்டுட்டு தண்ணி விடுவோம். இந்த மாதிரி ஒன்று ஒண்டா இப்படி சைட்டில் எல்லாத்தையும் சுத்த வர புதைச்சி போட்டு போட்டு பார்ப்போம். வண்டி இந்த முறை வருதான்ட்டு பார்ப்போம். பாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெண்டி விதையை இந்த மாதிரி போட்டுட்டு இதுவும் வந்து நான் மேலே மண் போட்டு அப்படியே மூட போகிறேன். சரியா? இந்த மாதிரி மூடி போட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி விடுவோம். இதுவும் ஒரே நாளில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டுன்னு வாங்கோ. ஆக கூட விடக்கூடாது, கீழே ஈரமாக இருந்தாலும் கூடாது. ஓரளவு வந்து தண்ணி காஞ்சி தான் இருக்கணும். கணக்காக விட தேவையில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு வரலாம். இது வந்து ஒரு முதல் முயற்சி, செய்து பார்ப்போம். சரியாக வந்துச்சுன்னா நான் வந்து இது வந்து நீ அடுத்த கிழமை மறுபடியும் இந்த வீடியோ எடுத்து காமிப்பேன், எப்படி வளர்ந்துருக்கான்னு பார்ப்போம். சரியா? இப்போ வந்து இதுக்கு மேலே இந்த மாதிரி செய்து போட்டு தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சம் விட்டிங்கன்னு சொன்னால் தண்ணி உள்ளே இறங்கும். அப்போ பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி. இப்போ வந்து வெயில் இல்லை, ஆனால் ஒரு நல்ல அளவான குளிராக இருக்குது. அதால் தான் இது செய்யக்கூடியதாக இருக்குது. அப்போ இப்போ செய்து போட்டு நான் இப்போ வந்து இப்போ வந்து இது வந்து மாடியில் வெளியில் வச்சுருக்கேன். இப்போ குளிர் குறைவுன்றதுனால பத்துக்கு மேலே இருக்கிறதுனால வெளியில் எடுத்து வச்சிடலாம். குளிர் வரும்போது உள்ளதுக்கு வச்சிடலாம். இப்போதைக்கு வந்து வெளியிலே வைக்கலாம். அதனால தான் இப்போ வெளியில் வச்சு இதை செய்து காமிக்கிறேன். பாருங்க, ஏற்கனவே நான் போட்ட விதைகள் வந்து நல்லா வளர்ந்துருக்கிறதுனால வந்து இதுவும் சரியாக வருமென்று நினைக்கிறேன். அதுக்காக தான் அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி போடுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லா விதையும் போட்டுட்டேன். குளிர் குறைவுன்றதுனால பாருங்கள் வெளியில் வச்சு செய்யக்கூடியதாக இருக்குது. பார்த்தீங்களா, இந்த மாதிரி இப்படியே வளர்ந்து வந்துச்சுன்னு சொன்னால் இது வந்து இந்த அவரை பெரிய அவரை இது வந்து இப்போ வாரக்கிழமை கொண்டு போய் நடவணும். ஏன்னு சொன்னால் இது வந்து பாருங்க இந்த கொடியோட வழிகிட்டுரும். இது வந்து இந்த பெருசாக அவரை நல்லா ஏற்கனவே போன வருஷத்துல நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இது வந்து ரெண்டு செடி நட்டாலே அவ்வளோ வரும். இந்த மாதிரி நாலு செடி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் பாவக்காய் உள்ளே ஏற்கனவே போட்டது இருக்குது. இதில் ஒன்று ஒன்று மட்டும் இப்போ எனக்கு முளை வந்திருக்கு. அதுவும் வரட்டும் பார்ப்போம். எல்லாத்தையும் சேர்த்து நடுறது தானே. கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு இந்த முறை கொஞ்சம் கூட நட்டு பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி மண்ணை பதப்படுத்தி செய்வோம். சரியா?
வேறு என்ன, இன்றைக்கு இவ்வளவுதான். விதைகள் போட்டிருக்கு. இனி விதை வந்த பிறகு, முளைச்சி வந்த பிறகு அதை உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சில நேரம் வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். அப்போ இது நேரம் கிடைக்கும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி நீங்கள் குளிர்காலத்தில் குளிர் நாட்டில் இருக்கிற நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளேயே ஜன்னல் ஓரமாக ஜன்னல் ஓரமாக வச்சுட்டு இந்த குளிர் படுற, அதாவது வந்து வெயில் படுற மாதிரி இடமா இருக்கணும், வச்சுட்டு குளிர் குறையும் போது எடுத்து வெளியில் வைக்கலாம். அந்த மாதிரி தான் நானும் செய்திருக்கிறேன். வாங்க அடுத்த முறை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்துட்டு அப்புறம் அடுத்த வீடியோ போடுறேன். வேறு என்ன பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.